கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எரேமியா எட்டு ரெண்டில் நேசித்தலை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. எரேமியா எட்டு இருபத்தி ரெண்டில் ஏன் இன்னும் என்னுடைய குமாரத்தி சொஸ்தமடையாமல் இருக்கிறாள், அங்கே அவளுக்கு பிசின் தைலம் இல்லையோ, ரண வைத்தியன் இல்லையோன்னு சொல்லப்பட்டிருக்கு. எனக்காக கர்த்தர் வருத்தப்படுகிறார் என்று இந்த வசனத்தை நான் குறித்து கொண்டேன். நான் சொஸ்தமடையாமல் இருப்பதற்கு என் தேவனாய கர்த்தர் என் பிதாவினிடத்தில் அவர் வேண்டிக் கொள்கிறார் என்றும் அவர் வருத்தப்பட்டு அந்த வார்த்தையை சொல்லுகிறார் என்றும் நான் என்னுடைய நோட்டில் குறித்து வைத்து கொண்டேன். இப்போது தேவனை நேசிக்கிற அனுபவம் ஒரு அஞ்சு அனுபவங்கள் இருக்குது. அதில் நேசித்தல், சேவித்தல், பின்பற்றுதல், நாடுதல், பணிந்து கொள்ளுதல். தேவனை நாம் நேசிக்கிறதுக்கு காரணம் வேணும்ல. இப்போது என் என்னுடைய பிள்ளை என்ன கவனிக்கிறான், என்ன என் பிள்ளை கவனிக்கிறான்னா அவன் அவனை வந்து நான் பெற்றிருக்கேன். ஆனால் என் தேவனுக்கு நான் என்னவா இருக்கேன்? என் என் தேவன் வந்து என்னை கவனிக்கிற, ஏன் கவனிக்கணும்? நான் அவருக்கு என்ன செய்தேன்? அவர் ஏன் எனக்காக வருந்தணும்? அவர் ஏன் எனக்காக துக்கப்படணும்? அவர் ஏன் எனக்காக பாரப்படணும்? நான் அவருக்கு என்ன செஞ்சேன்? அவர் ஏன் என்னை கவனிக்கணும்? மனிதர்கள் கவனிக்கிறதுக்கு மேலாக அவரோட அன்பில் என்னை வச்சு பராமரிக்கிறாரு, பாதுகாக்கிறாரு. ஏன் நான் அவருக்கு என்ன செஞ்சேன்? என்ன செஞ்சேன்னு நான் அவருக்கு ஒன்றுமே செய்யலையே. ஆனால் அவரால் நான் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். நான் பிறக்கும் பொழுது என் மீது ஒரு திட்டம் இருந்திருக்கிறது. முகாந்திரம் இல்லாமல் கர்த்தர் யாரையும் தொடுவதும் இல்லை, அவர்களை பின்தொடர்வதும் இல்லை. ஆகவே அவருடைய பிளானுக்கு உட்பட்டு அவர் மேல் அவர்கள் மேல் அவர் திட்டம் வைத்தது நிமித்தமாக கர்த்தர் அவங்கள ஃபாலோ பண்ணுறார். அப்போ என்னை வந்து அவர் அதிகமாக நேசிக்கிறாரு அப்படின்னா, என் நான் இன்னும் குணமடையாமலும் சொஸ்தமாகாமலும் இருக்கிற நினச்சி அவர் வருத்தப்படுகிறாருன்னா, இன்னும் என்னிடத்துல ஏதோ ஒரு குறை உண்டுன்னு தானே அர்த்தம். அப்போ அப்போ நான் ஆண்டவர் இடத்துல மன் மன்னிப்பு கேட்டுட்டு திருப்பி நான் மறுபடியும் ஒப்புரவானேன். ஆண்டவரே, என்னிடத்துல என்ன தவறு உண்டோ அதை எனக்கு சுட்டி காட்டுங்க, நான் மனம் திருந்துவதற்கு ஏதுவாக வாழ எனக்கு உதவி பண்ணுங்கன்னு. அதுபோல் இது இந்த வசனத்தை கொண்டு ஒவ்வொரு இடத்துலையுமே நாம் நம்மளை தேவனிடத்தில் திரும்ப திரும்ப வசனம் படிக்கும் பொழுது அந்த வசனம் அது நமக்கு தானா அப்படின்னு உணர்த்தும் பொழுது நாம் தேவனிடத்தில் ஒப்புரவாகி அவரிடத்துல மன்னிப்பு கேட்டு நம்ம மறுபடியும் மறுபடியும் அவரோட ஐக்கியமானோன்னா நமக்கு என்ன குறைகளோ, நம்ம என்ன என்ன தவறு பண்ணுகிறோமோ அதை அவர் சுட்டி காட்டி நம்மளை அவரை விடுவிக்கிற வல்லவராக இருக்கிறார். இதுதான் அவர் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகள்.
கர்த்தர் வந்து யாரையும் வெறுமையாக விட்டுருவதில்லை. ஏன்னா அவர் நாம நாம் அழுகும்போது அவர் அழுகிறாரு, நம்ம சிரிக்கும்போது அவர் சிரிக்கிறாரு, நம்ம துக்கப்படும் போது அவரும் துக்கமாக இருக்கிறாரு. இப்படி நமக்காக ஒருத்தர் நமக்காக நமக்காக ஒருத்தர் நம்மளை தாங்கி பார்த்துக்கிட்டு நம்ம மேலே அவ்வளோ ஒரு லவ், அன்பு, அன்பை நிமித்தமே எல்லாத்தையுமே அவர் சகிக்கிறார். முகம் தெரியாமல், யாருன்னே தெரியாமல், பிறக்கிறதுக்கு முன்னாலேயே நம்ம மேலே ஒரு அன்பு வச்சு நம்மளை பின்தொடர்ந்து வந்து நம்மளோட நம்மளோட நமக்காகன நமக்காக அவர் தொடர்ந்து வர அந்த அன்புக்கு முன்னால் நம்மளாம் நானெல்லாம் ஏமாத்துறோம். நான் அவருடைய அவருடைய அவருக்கு எனக்கு கொடுக்குற பாத்திரத்துக்கு நான் ஏமாத்துறேன். எனக்கு என்ன தகுதி உண்டு? கர்த்தர் எனக்கு கொடுத்த நன்மைகளை நான் எத்தனை முறை சொன்னாலும், எத்தனை முறை பிறந்து வந்தாலும் அவருக்கு நான் ஈடு செய்யவே முடியாது. அவ்வளோ பெரிய அன்பு இருக்குது அவருக்கு என் மீது. எனக்கு அவர் அவர் மீது அவ்வளோ அன்பு இருக்குது. அன்புக்கு நிறைய வார்த்தை உண்டு. அன்பு, காதல், பாசம், நேசம், பிரேமம், பிரியம், லவ், இந்த மாதிரி நிறைய வார்த்தை இருக்குது. தேவனை சேவிக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. அவரை நாடுங்க. அவர் அவர் அவரை எங்கே இருக்காருன்னு தேடி நாடி ஓடி அவரை ருசித்து கண்டுபிடிங்க. தேவனை தொடர்ந்து பின்பற்றுங்க. அடுத்தது கர்த்தரோடத்துக்கு முன்ப முன்பாக நாம் நம்மளோட நம்மளை மிக தாழ்மையாக பணிவாக நம்ம அவர்கிட்ட ஒப்பு கொடுத்தோன்னா கர்த்தர் வந்து நமக்கானது எல்லாவற்றையும் அவர் செய்வார். நம்ம கிட்டக்க நெருங்கி வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. ஆகாரு தன்னோட குழந்தைய தூக்கிட்டு போய் துறவண்டைக்கு பக்கத்தில் தான் உட்காந்துருப்பா. ஆனால் குழந்தை தண்ணிக்கு அழுகும், இருக்கிற தருவாயில் இருக்கும் இஸ்மவேலு. அப்போது அவர் கே கேட்பா, அழுவா. அப்போ கர்த்தர் சொல்லுவார், உன்னை பிள்ளையினோட அழுகு சத்தத்தை நான் கண்டேன், இதோ கண் நிமிர்ந்து கண்களை ஏறெடுத்து பார், அதோ துறவண்டை தெரியுது பார் அப்படின்னு சொல்லுவார். அங்கே போய் தண்ணி குடின்னு சொல்லுவார். அதுபோல் நமக்கான நமக்கான ஆசீர்வாதம், அதாவது எனக்கான ஆசீர்வாதம் கண்ணுக்கு எட்டுற தூரத்தில் தான் இருக்குது. ஆனால் அதை நான் சுதந்திரிக்கிறதுக்கான காலங்கள் தான் கர்த்தர் இப்போ என்னை புடமிட்டு புடமிடப்பட்டு கொண்டு வருகிறாரு. இது தேவனுக்குண்டான காரியங்களும் அவரோட செயல்களும். நான் தேவனுக்குள்ள ஒப்புரவாகிறேன். கர்த்தர் என்னிடத்துல அதிகமான அன்பை கொடுத்து என்னை சீக்கிரமாக சுகப்படுத்துவார், சொஸ்தம் அடைவார்னு நான் அவரை நேசிக்கிறேன். ஏன்னா என் தேவன் என்ன என் என் தேவன் என் நிமித்தமாக மனம் வருந்துறது எனக்கு மிகுந்த வேதனையாக இருக்கிறதுனால என்னால் அவர் மனம் வருந்தக்கூடாதுன்னு நினச்சி அவருக்காக நான் என்னை மாற ஒப்பு கொடுத்தேன் என் சரீரத்தையும் என்னுடைய ஆவியையும். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் மேலே நான் அதிகமாக அன்பு வைத்திருக்கிறேன். கர்த்தர் மகிமை, கர்த்தரே மகிமை ஆவாராக. Thank you, thank you Jesus, thank you all all to viewers யாவருக்கும் thank you. இது என்னுடைய சிறு சாட்சி. இந்த வாரம் சண்டே ஃபஸ்ட்டு சர்வீஸில் எஃப்ஜி எஃப்ஜிபிசி சபை நாகர்கோவில் சர்ச்சு மூலமாக கர்த்தர் என்னோட பேசின அந்த வார்த்தையை நான் என்னோடய சாட்சியாக்கி, என்னோடய சாட்சியில் தான் என்ன கர்த்தர் வந்து எனக்கு இவங்க மூலமாக தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தர் வெளிப்படுத்துவார். அது நிமித்தமாக தான் நான் அந்த சாட்சியை வெளியிட்டேன். கர்த்தர் எனக்கு கொடுத்த வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்லி நான் எனக்குள்ளே ஒப்புரவாகி கர்த்தரோட நான் நான் அதிக அதிகமாக பேசவும் உங்களுக்கு வீடியோ கொடுக்கறதுக்குமா இந்த செய்தியை நான் உங்களுக்கு முன்னால் பகிர்ந்துக்கிறேன். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.